Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. இன்னைக்கு பல குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறதே சந்தேகம். ஒரு முறை சந்தேகம் மனசுல வந்தா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். தூத்துக்குடி பகுதியை சேர்ந்த மாரியம்மாள் மேல அவங்களுடைய கணவர் சண்முகத்துக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருந்திருக்கு. ஒரு நாள் விடிய காலையில பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் ரெண்டு பேரை வெட்டிட்டேன்னு சொல்லி சண்முகம் சரண்டர் ஆயிடுறாரு. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் அவருடைய மனைவி மாரியம்மாள் தான்.
அன்று பொழுது விடிந்தபோது அந்த ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போனது. அங்கிருக்கும் ஒரு சிறிய வீட்டின் முன் காவல்துறையினர் குவிந்திருக்க, அந்த தெருவிலேயே பெண்கள் கூட்டம் ஒன்று கண்ணீர் விட்டு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தது. அதற்கெல்லாம் காரணம் அந்த வீட்டின் உள்ளே அரங்கேறியிருந்த மிக கொடூரமான இரட்டை கொலைதான். காவல்துறையினர் கதவினை திறந்து பார்த்தபோது அந்த படுக்கை அறையில் இரத்த வெள்ளத்தில் ஒரு பெண்ணின் சடலம் கிடந்தது. அதன் அருகிலேயே கழுத்து துண்டிக்கப்பட்டு தலையும் உடலும் தனித்தனியாக ஓர் இளைஞரின் சடலமும் கிடந்தது. படுக்கை அறையில் ஒரு முதிர்ந்த பெண்ணும் ஓர் இளைஞனும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலங்கள் கிடந்த கோலம் அங்கிருந்தோரை அதிர வைத்தது. இந்த கொலை எதற்காக நடந்திருக்கும்? இந்த கொலையை யார் செய்திருப்பார் என்ற கேள்விகளுக்கான விடையை நம் மனமே யூகிக்கும். ஆம், இறந்து கிடந்த பெண்ணின் கணவர்தான் கொலைகாரர். கொலையை செய்த கையோடு காவல் நிலையம் சென்று சரணடைந்திருக்கிறார்.
நான் வந்து பார்க்கும்போது இங்கே எல்லாம் போலீஸ்காரங்க எல்லாம் கூட்டமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு விசாரிக்கும் போது இந்த சம்பவம் நடந்தது சொன்னாங்க. இந்த மாதிரி சம்பவம் வந்து அவங்க வீட்டம்மாவையும் ராமமூர்த்திங்கிற பையனையும் வீட்டுக்குள்ளே வச்சு வெட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தனது மனைவி இன்னொரு ஆணோடு உறவில் இருந்ததை நேரில் பார்த்ததால் ஆத்திரத்தில் இருவரையும் அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டதாக வாக்குமூலத்தையும் அளித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள பூங்கவர்நத்தம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் சண்முகம். அவரது மனைவி மாரியம்மாள். இவர்களது வீட்டிற்கு அருகிலேயே புதிதாக ஒரு மாடி வீட்டினை கட்டிக்கொண்டிருந்தவர் ராமமூர்த்தி.
சம்பவம் நடந்த அன்று இரவு தனது மனைவி மாரியம்மாளும் ராமமூர்த்தியும் தனது வீட்டின் படுக்கையறையில் ஒன்றாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியான சண்முகம் ஆத்திரத்தில் அரிவாளை எடுத்து இருவரையும் சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். நள்ளிரவில் நடந்த அந்த இரட்டை கொலையில் சிறு சத்தம் கூட அக்கம்பக்கத்தினருக்கு கேட்கவில்லை என்கின்றனர்.
இங்கே தான் இருந்தோம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு நாங்கள் காலையில் 6 மணிக்கு தான் எங்களுக்கு இந்த சம்பவம். இங்கே போலீஸ்காரங்க வந்து எங்களை வந்து உசுப்புறாங்க. அப்போ தான் எங்களுக்கே தெரியும். இங்கே ஊரில் ஊர் பெர்சன் இருக்காங்க, அவங்க வந்து எங்களை வந்து உசுப்புனாங்க.
ம்.
இந்த மாதிரி இங்கே நடந்திருக்காம்ல, யார் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு, அங்கே மூத்த பொண்ணு இருந்துச்சு, அந்த பொண்ணை தான் எங்களை விட்டு கூப்பிட விட்டு அவங்கள பார்க்க சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஒரு கொடூரமான இரட்டை கொலையை அங்கு யாரும் எதிர்பார்க்கவில்லை. கொலையான மாரியம்மாளை பற்றியோ ராமமூர்த்தியை பற்றியோ யாரும் தப்பித்தவறி கூட தவறாக சொல்லவில்லை.
அந்த சம்பவத்தில் இறந்தாங்களா அவங்க ரெண்டு பேருமே அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது. அந்த அம்மாவும் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது, அந்த பையனும் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சவரைக்கும் ரெண்டு பேருமே நல்லவங்க தான்.
அதே போல கொலை செய்த சண்முகத்தின் மீதும் தவறாக சொல்ல யோசிக்கிறார்கள்.
அவர் இந்த மாதிரி பழக்கம் யார்கிட்டையும் கோவப்பட்டு பேச வைக்க நான் பார்த்ததில்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல.
தப்பானவங்க அவங்களும் கிடையாது, இந்த பையனும் கிடையாது தப்பானவங்கன்னு.
ம்.
ஏன்னா அவரையும் சொல்ல முடியாது. அப்படியேப்பட்ட, ஆமாம், அப்படியேப்பட்ட ஆளுன்னு இது வரைக்கும் நான் அக்கா தங்கச்சிங்கிற
சண்முகத்தையும்.
எங்களோட கண் பார்வைக்கு அந்த
பேச்சு தான்.
ம்.
எங்கள் கண் பார்வைக்கு வந்து அவர் இப்படிலாம் பண்ணுவாரோ, அப்படி பண்ணுற மாதிரி ஆளும் கிடையாது.
மாதிரி யாருமே இப்போ நடந்துக்கல.
பிறகெப்படி இரு நல்லவர்களை ஒரு நல்ல மனிதர் இப்படி கொடூரமான முறையில் கொலை செய்ய முடியும்? சண்முகத்தின் சந்தேக புத்திதான் இந்த கொலைக்கு காரணம் என்கிறார்கள். சண்முகம் 2 திருமணம் செய்தவர்.
இது ரெண்டாவது சம்சாரம். இந்த இப்போ இறந்துச்சே இது ரெண்டாவது.
ம். ம்.
மொதல் ஒன்று கல்யாணம் முடிஞ்சது, ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்குது அவங்களுக்கு.
முதல் மனைவி வாசுகிக்கும் சண்முகத்திற்குமான தாம்பத்திய உறவில் 2 குழந்தைகள், ஒரு மகனும் மகளும் பிறந்திருக்கின்றனர். ஆனாலும் கணவன் மனைவிக்குள் தீராத சண்டை தொடர்ந்து நடந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் பெற்ற குழந்தைகளை விட்டுவிட்டு முதல் மனைவி சென்றுவிட குழந்தைகளை தனியே வளர்க்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார் சண்முகம். குழந்தைகளுக்கு இன்னொரு தாய் வேண்டுமென தனது உறவு பெண்ணான மாரியம்மாளை 10வது படிக்கும் சிறு பெண் என்று கூட யோசிக்காமல் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து திருமணம் செய்திருக்கிறார்.
10th exam எழுத முன்னா தான் வந்து பொண்ணு கேட்டு இப்படி முடிச்சிருக்காங்க, திருமணம் செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க மேலே இறக்கப்பட்டு போய் காலில் விழுந்து தான் அவர் வந்து கல்யாணம் நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு.
ஏற்கனவே சொந்தம் என்பதால் சண்முகத்தின் முதல் தாரத்திற்கு பிறந்த 2 குழந்தைகளையும் தன் குழந்தைகளைப் போலவே வளர்த்து வந்திருக்கிறார் மாரியம்மாள். இந்நிலையில் மாரியம்மாளுக்கும் 2 பெண் குழந்தைகளும் மூன்றாவதாக ஓர் ஆண் குழந்தையும் பிறந்திருக்கிறது.
சண்முகத்திற்கும் மாரியம்மாளுக்கும் 15 வயது வித்தியாசம் இருந்தாலும் ஆரம்பத்தில் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் போயிருக்கிறது.
அவங்க கல்யாணம் முடித்த நாள்லேருந்து, அதாச்சும் நான் பிறந்ததுக்கு அப்புறமும் ஒரு 20 வருஷம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே எதுவுமே இல்லை. அவங்களுக்குள்ள நல்லா தான் இருந்தாங்க. அந்த இடத்துல நல்லா வாழ்ந்து வந்தாங்க.
சண்முகமும் மாரியம்மாளும் கடைசி மகனைத் தவிர அனைவருக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். பேரன் பேத்திகளையும் பார்த்துவிட்டனர். ஆனால் இந்த வயதில்தான் சண்முகம் தனது மனைவி மீது சந்தேகப்பட ஆரம்பித்திருக்கிறார்.
சந்தேகம்னு வந்தது வந்து ஒரு சமீபத்தில் தான் வந்துச்சு. வந்து என் தகப்பனார் வந்து அப்படி சொன்னாங்க. சொல்லி இப்படி அப்படின்னுமே போய் நான் ஊரில் போய் சத்தம் போட்டோம். நானும் என் கணவரும் சேர்ந்து சத்தம் போட்டோம். சத்தம் போட்டதில் இப்படிலாம் இருக்காதுப்பா, நீயா ஏதாச்சும் ஒரு மனதில் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருந்தோம்.
சண்முகம் மேளம் வாசிக்கும் கலைஞர். அது மட்டும் இல்லாமல் கூலி வேலைக்கும் அடிக்கடி வெளியூர் செல்பவர். மாரியம்மாள் கிராம ஊராட்சியில் துப்புரவாளராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். தான் ஊரில் இல்லாதபோது மனைவி மாரியம்மாளுக்கு வேறு ஆண்களோடு பழக்கம் இருப்பதாக தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. பலருடனும் மனைவி மாரியம்மாளை தொடர்புபடுத்தி பேசி கொடுமைப்படுத்தி இருக்கிறார் சண்முகம்.
2012லேருந்து ஆரம்பித்த சண்டையில் இது வரைக்கும் பக்கத்து வீட்டு பையனையோ இல்லை பக்கத்து வீட்டில் உள்ள ஆளுகளையோ சந்தேகப்பட்டதே கிடையாது. இவர் சந்தேகப்பட்டது உள்ள அந்த பக்கத்து தெருவில் பிரசிடெண்ட்டு பெரிய பெரிய ஆளுகளை சந்தேகப்பட்டார் இவர். அத்தை வந்து இந்த கூட்டுற துப்புரவு பணியில் வேலை செய்கிறதுனால இந்த பிரசிடெண்ட்டுங்க அடிக்கடி வருவாங்க போவாங்க, அப்படி இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்கள சந்தேகப்பட்டார்.
மாரியம்மாளின் மகள்களும் மருமகன்களும் சண்முகத்தை கற்பனையாக எதையும் பேசாதே என கண்டித்திருக்கின்றனர். ஆனால் சண்முகம் எவர் பேச்சையுமே கேட்கவில்லை. தொடர்ந்து மனைவி மாரியம்மாளை சந்தேகப்பட்ட சண்முகம் ஊர் பஞ்சாயத்து வரை இந்த பிரச்சனையை கொண்டு சென்றிருக்கிறார். ஆனால் ஊரில் யாரும் சண்முகத்தின் ஆதாரமற்ற பேச்சை நம்பவில்லை.
அங்கே வந்து ஊர் தலைவர் அம்மா அவங்கக்கிட்ட போய் இது பண்ணியிருக்காங்க. பண்ணையில் அந்த அம்மா கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காங்க, இப்படி போய் எல்லாம் பேசாத, அப்போனா இதில் ஒரு முடிவு எடுத்துக்கோ, அவளை அவங்க பிள்ளையிட்ட அனுப்பிடுவோம், நீ இருந்துரு அப்படின்னு.
தனது பேச்சை யாரும் நம்பவில்லை என தற்கொலை முயற்சியையும் செய்திருக்கிறார் சண்முகம். ஆனால் அதிலிருந்து உயிர் பிழைத்த சண்முகம் தன் மனைவி தவறு செய்வதை ஊருக்கு காட்ட வேண்டும் என முடிவெடுத்திருக்கிறார்.
இந்நிலையில் தன் வீட்டிற்கு எதிரே வீடு கட்டி வரும் ராமமூர்த்தியோடு மாரியம்மாள் நெருங்கி பழகுவதாக சந்தேகப்பட ஆரம்பித்திருக்கிறார் சண்முகம். அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும் என 3 கேமரா செல்போன்களை வாங்கியிருக்கிறார். அதை மாரியம்மாளுக்கு தெரியாமல் வீட்டில் 3 இடங்களில் ரகசியமாக பொருத்தியிருக்கிறார். சம்பவம் நடந்த அன்றைய இரவு சண்முகம் மது அருந்திவிட்டு தூங்குவது போல நடித்திருக்கிறார். கணவன் அயர்ந்து உறங்கிவிட்டதாக எண்ணிய மாரியம்மாள் ராமமூர்த்தியை வீட்டிற்குள் வரவழைத்திருக்கிறார். இரவு 2 மணிக்கு மேல் மாரியம்மாளும் ராமமூர்த்தியும் படுக்கையறையில் ஒன்றாக சேரும் வரை காத்திருந்த சண்முகம் ஏற்கனவே தீட்டி வைத்திருந்த அருவாளோடு கதவை திறந்து உள்ளே நுழைந்திருக்கிறார். முதலில் ராமமூர்த்தியின் தலையை வெட்டியிருக்கிறார். அதைக் கண்டு அதிர்ச்சியில் வாயடைத்துப் போயிருந்த மாரியம்மாளின் கழுத்தில் வெட்டியிருக்கிறார். பிறகு ஆத்திரம் தீரும் வரை வெட்டிவிட்டு இருவரது உயிரும் போய்விட்டது என தெரிந்த பிறகு மறைத்து வைத்திருந்த 3 செல்போன்களையும் எடுத்துக்கொண்டு இரத்தக்கரையோடு பசுவந்தனை காவல் நிலையத்தில் ஆஜராகியிருக்கிறார் சண்முகம். 2 கொலைகளை எதற்காக செய்தீர்கள் என போலீசார் சண்முகத்திடம் விசாரித்த போது இப்படித்தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். சண்முகம் சொன்ன வாக்குமூலத்தை வைத்து வழக்கினை முடித்திருக்கிறது காவல்துறை. ஆனால் சண்முகம் சொன்ன அனைத்தும் பொய். அன்று இரவு நடந்த உண்மையே வேறு என்கின்றனர். அதற்கு சாட்சியாக மாரியம்மாள் எழுதி வைத்திருந்த ரகசிய டைரியும் சிக்கியிருக்கிறது. அந்த டைரி சண்முகத்தின் உண்மை முகத்தை கிழிக்கும் பல பக்கங்களை கொண்டிருக்கிறது.
ராமமூர்த்தியோட கழுத்தை வெட்டி தலையை துண்டாக்கியிருக்காரு சண்முகம். ஆனா ராமமூர்த்திக்கும் மாரியம்மாளுக்கும் எந்த தொடர்பும் இருந்ததில்லைன்னு சண்முகத்தோட பிள்ளைகளே சொல்றாங்க. அதுக்கு ஆதாரமா ஒரு டைரி நம்ம கிட்ட காட்டுறாங்க. அந்த டைரியில என்ன இருந்தது? பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஆண் நடுத்தர வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தன்னை பத்தி, தன்னுடைய ஆண்மையை பத்தி நிறைய இன்செக்யூரிட்டிஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே தன்னுடைய மனைவியை ரொம்ப சந்தேகப்பட வைக்குது. அதுலயும் வயசு வித்தியாசம் ரொம்ப இருந்தா சந்தேகம் இன்னும் அதிகமா இருக்கும். சண்முகத்துக்கும் இதுதான் நடந்தது. அவர் தினமும் மாரியம்மாளை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காரு, ரொம்ப சந்தேகப்பட்டிருக்காரு. இது எல்லாமே மாரியம்மாள் தன்னுடைய டைரியில எழுதி வச்சிருக்காங்க.
மனைவி மாரியம்மாளின் நடத்தையை சந்தேகப்பட்ட சண்முகத்தை யாரும் நம்பாததால் தான் சொன்னதை உண்மை என ஊருக்கு காட்ட இப்படி ஒரு கொடிய காரியத்தை செய்துவிட்டதாகச் சொல்கின்றனர். அவருடைய இரத்த வெறிக்கு அப்பாவியான ராமமூர்த்தி பலியாகிவிட்டதாக மாரியம்மாளின் மகள்களே சொல்வது அதிர்ச்சியாக இருக்கிறது.
அந்த பையன் ஒரு அப்ராணி பையன் சார். மற்றவங்கன்னா இப்படி பேசினாலுமே கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
இது வந்து இப்போ அதான் எதனால் இப்படி பண்ணினாரே இதேமே தெரியல. அதாச்சு அந்த பையன் வந்து பேசுவான் வைப்பான், அவ்வளோதான்.
புங்கவர் நத்தம் கிராமத்திற்கே உதவியாக இருந்தவர்தான் ராமமூர்த்தி என்கின்றனர் அக்கிராமத்து மக்கள். தனது 13 வயதில் தந்தையை இழந்த ராமமூர்த்தி தனது சகோதரிகள் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைத்து வயதான தனது தாயையும் அவரே பார்த்து வந்திருக்கிறார்.
வீடு எடுத்துகிட்டு தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லியிருந்தான். ஒரு ஆசையும் என்னால் படிக்க வைக்கவும் முடியல, கல்யாணம் முடிக்க வைக்கல.
ஊரில் வாட்டர் டேங்க் பம்ப் செட் ஆபரேட்டராக வேலை பார்த்து வந்த ராமமூர்த்தி எல்லா வேலையையும் செய்யும் கெட்டிக்காரர். கட்டிட வேலையில் இருந்து எலக்ட்ரிக் வேலை வரை அனைத்தும் அவருக்கு அத்துப்படி. ஊரில் யார் எந்த நேரம் உதவி என்றோ வேலையென்றோ கூப்பிட்டாலும் தட்டாமல் போகிறவர். அந்த உதவும் எண்ணமேதான் அன்று அவர் உயிருக்கும் ஆபத்தாய் ஆகியிருக்கிறது.
பெயிண்ட் அடிப்போம், எல்லா வேலைக்கும் போவான். கெட்டிக்காரன் தான். எலக்ட்ரிஷியன் வேலையும் பீஸு போட செய்ய எல்லா வேலைக்கும் போவான். யார் வீட்டுக்கும் பீஸு போச்சுன்னாலும் அன் டைம் எந்த டைம் கூப்பிட்டாலும் போடுவான்.
சம்பவம் நடந்த அன்று இரவு சண்முகம் குடிபோதையில் என்ன செய்வதென யோசித்திருக்கிறார். தனது மனைவி நடத்தை கெட்டவர் என நிரூபிக்க நிறைய முயற்சிகள் எடுத்து சோர்வடைந்து விட்டார் சண்முகம். பஞ்சாயத்தார் ஒப்புக்கொள்ளவில்லை. கேமரா செல்போன்கள் வைத்து பார்த்துவிட்டார். எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. இதனால் மனம் வெறுத்து போன சண்முகம் தான் சொன்ன கூற்றை எப்படியும் உண்மையாக்கிவிட வேண்டும் என யோசித்தவர் அன்று இரவு போதை தலைக்கேற குடித்தவர். பிறகு வீட்டிற்குள் தனியாக படுத்துறங்கிக் கொண்டிருந்த மாரியம்மாளை வெட்டி கொலை செய்திருக்கிறார். பிறகு தனது மனைவியை ஏன் கொலை செய்தோம் என்ற காரணத்தை சொல்லவும், தான் மனைவி மீது கூறிய பழிச்சொல்லை உண்மையாக்கவும் கிடைத்த பகடைக்காய்தான் ராமமூர்த்தி என்கின்றனர்.
அப்பா வந்து அம்மாவை வந்து இந்த பொய்யை எப்படியாவது உண்மை ஆக்கிரணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள அந்த இது இருந்துச்சு. அது வந்து தெரிஞ்சிச்சு. அதனால தான் அம்மா வந்து இப்படி பண்ணிட்டாங்க.
மாரியம்மாளை கொலை செய்த பின்னர் ராமமூர்த்தியை அழைத்து வீட்டில் ஃபியூஸ் போய்விட்டது, அதை சரி செய்து தாருங்கள் என கேட்டிருக்கிறார். எந்த நேரமும் உதவிக்கு செல்லக்கூடிய ராமமூர்த்தி சண்முகத்தின் நயவஞ்சகம் புரியாமல் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். இருட்டாக இருந்த சண்முகத்தின் வீட்டில் நுழைந்த ராமமூர்த்தியை பின்னால் இருந்து மறைத்து வைத்திருந்த அருவாளால் வெட்டியிருக்கிறார் சண்முகம்.
ராமமூர்த்தின்னு கூப்பிட்டு இருந்தோன்னே என் பிள்ளை அப்போ தான் தூக்கச்சடவில் எந்திரிச்சு போயிட்டான். எந்திரிச்சு போனோடனே நான் அந்த இங்கிட்டு ஒரு அடுப்பு வீடு இருக்கா, அடுப்பு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். ஒளிஞ்சிட்டோன்னே என் பிள்ளை போய் எட்டி, நம்ம அண்ணன் தானே கூப்பிடுது அப்படின்னு எட்டி பார்த்தோன்னே பின்னால் ஓடி போட்டிருக்கான் சாமி.
எனக்கு நல்லா தெரியும் அவர் என்ன பண்ணியிருப்பார் என்ன ஏதுன்னு. முதல்ல எங்கள் அம்மா வெட்டி போட்டுட்டு தான் அந்த பையனையே போய் கூட்டு வந்திருக்காரு.
அப்படின்னு தான் நான் முதைய நான் அடித்தே சொன்னேன். அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொன்னேன் சார்கிட்ட.
ஒரே வெட்டில் தலை துண்டானதால் ராமமூர்த்தி கத்தக்கூட வாய்ப்பில்லாமல் உயிர் பிரிந்திருக்கிறது. அதன் பிறகு நிதானமாக போலீசிடம் சென்று தன் மனைவியும் பக்கத்து வீட்டு இளைஞனும் இரவில் தனியாக இருந்ததை பார்த்து ஆத்திரத்தில் இருவரையும் கொலை செய்துவிட்டேன் என போலீசார் நம்பும்படி கூறியிருக்கிறார். சண்முகம் கொடுத்த வாக்குமூலம் பொய் என மாரியம்மாளின் மகள்கள் அடித்துச் சொல்கின்றனர். மறுநாள் காலையில் கவனித்தபோது ராமமூர்த்தி வீட்டு கதவிலும் சாலையிலும் இரத்தக்கரை தடயங்கள் இருப்பதை பார்த்திருக்கின்றனர்.
அந்த பையனோட வீட்டில் ரத்தம் இருந்துச்சு சார். அந்த கையிரக அந்த பையனை போய் இப்படி இந்த இந்த இது இருக்குன்னா அதில் போய் வச்சு தான் கூப்பிட்ருக்காரு. அந்த பையன் தூங்கிட்டு இருந்தவன் வெட்டிட்டு போனது. அங்கே எங்கள் வீட்டில் இருந்து அங்கே வரைக்கும் நடுவே ரத்தம் கிடக்கு, அவங்க வீட்டு வரைக்கும். அங்கனக்குள்ளே அருவாளை வச்சுருக்காரு. அந்த இடத்துலையும் நிறையாவே ரத்தம் இருக்குது. எல்லாத்தையுமே மறுபடியும் போலீஸுக்காரங்களை வந்து கூப்பிட்டு தான் காமிச்சோம்.
ஆனால் அந்த இரட்டை கொலை இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் என காவல்துறை வழக்கை அவசரமாக மூடிவிட நினைப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். அதே நேரம் மாரியம்மாளின் மகள்கள் குறிப்பிட்ட இரத்தக்கரையை காவல்துறையினர் ஆய்வு செய்ததில் அது இரத்தமே இல்லை என்று சொல்லியிருக்கின்றனர்.
இந்த இருக்கு பாருங்க சார், உள்ளே இருக்குது, செவரில் இருக்குது ரத்தம். எப்படினாலும் இந்த இதை இப்படி வச்சுருந்துருப்பார். அந்த இடத்துல இருக்குது. இங்கே ரெண்டு கை இது இருக்குது. அதில் என்னமோ ஊற்றி பார்த்தாங்களாம், அதில் ஊதா கலரில் வந்துச்சான், அது வந்து ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனாலும் மாரியம்மாளின் மகள்கள் தாயின் மரணத்தில் ஏற்பட்ட களங்கத்தை நினைத்து கதறி துடிக்கின்றனர். அதற்கு ஆதாரமாக அவர்கள் காட்டுவது மாரியம்மாள் டைரியில் எழுதி வைத்த வார்த்தைகள். கணவர் தன் மீது அநியாயமாக சந்தேகப்படுவதாகவும் கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். தன்னை தன் கணவரைத் தவிர வேறு யாரும் தொட முடியாது என்றும் எழுதி தான் வணங்கும் இயேசுவிடம் மன்றாடி முறையிட்டிருக்கிறார். அதேபோல தனது கணவனின் முதல் மனைவியின் மகள் கற்பகவல்லிக்கு தன் மீதிருந்த கோபத்தை பற்றியும் எழுதியிருக்கிறார். அதே சமயம் அந்த மகளிடமும் பாசத்தோடுதான் தான் இருப்பதாகவும் எழுதியிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் சண்முகத்தின் முதல் மனைவியின் மகளான கற்பகவல்லிக்கு மாரியம்மாளை இன்னொரு தாயாக ஏற்க முடியவில்லை. கற்பகவல்லிக்கு மாரியம்மாள் எப்போதும் மூன்றாவது நபராகவே தெரிந்திருக்கிறார். இந்த பழக்கம்தான் நாளடைவில் தன் தந்தையிடம் மாரியம்மாள் குறித்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ல வைத்திருப்பதாகச் சொல்கிறார்கள்.
அவரோட மொத தரத்து பிள்ளையோட பொண்ணு வந்து சண்டை போட்டு இதே சந்தேகப்பட்டு அதே பிரச்சனைக்கு வந்து அங்கே வந்து இருந்துச்சு.
அவர்கிட்ட வந்து ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. பக்கத்து வீட்டில் வந்து எதுவும் பேசுகிறாளா வைக்கிறாளா, அங்கிட்டு போகிறாளா இங்கிட்டு போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ தகவல் சொல்லியிருக்கும் நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்துப்படி.
இந்த சமயத்தில் சண்முகம் முதல் மனைவிக்கு பிறந்த மகள் சொன்னதை தீவிரமாக நம்பத் தொடங்கியுள்ளார். அது நாளடைவில் சண்முகத்திற்கு பெரும் நோயாகி அந்த வார்த்தையை உண்மையாக்க எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்.
மாரியம்மாளோட டைரி படிச்சு பார்த்தா சண்முகம் தன்னுடைய மனைவியை ரொம்ப நாளா வீண் சந்தேகப்பட்டிருக்காருன்னு தெரியுது. என் கணவர் என்கிட்ட அன்பா பேச மாட்டாருன்னு ரொம்ப ஏங்கியிருக்காங்க. இன்னைக்கு என் கணவர் என்கிட்ட 5 ரூபாய் கொடுத்தாரு, என்கிட்ட ரொம்ப அன்பா பேசினாருன்னு அந்த டைரிக்குள்ள தன்னுடைய ஆசைகள், கனவுகள், ஆதங்கங்கள் எல்லாத்தையும் கொட்டி வச்சிருக்காங்க. சண்முகத்தோட சந்தேக பார்வையில மாரியம்மாள் தினமும் செத்து செத்து வாழ்ந்திருக்காங்க. கடைசியில சண்முகம் தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த பரிசு மரணம்.
எதுவும் தனக்கு சாதகமாக அமையாததால் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க ஆளில்லாத, சண்டை போட தைரியமில்லாத ராமமூர்த்தியை பலியாக்கிவிட்டதாகச் சொல்கிறார்கள்.
இவனை பண்ணோம்னா இவனுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வர்ற மாதிரி பேக்ரவுண்ட் ஆள் கிடையாது. அதனால் அவனை வந்து திட்டமிட்டு அவர் கொன்றிருக்காரு. பேக்ரவுண்டு சப்போர்ட் இல்லை அப்படின்னு ஏன் மற்றவங்கள அவர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பேக்ரவுண்டில் ஆள் இல்லை எல்லாத்தையும் யோசித்து இந்த பையனை அப்ராணி பையனை எடுத்து அவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு அவங்களும் பாவம், அவங்க இவர் தரப்பில் வந்து அவங்க தரப்பில் வந்து இவர் மேலே கேஸே கொடுக்கல.
ஆனால் அப்படி ஓர் அப்பாவியை கொலை செய்ய, அதுவும் தலையை தனியாக துண்டாக்கிடும் அளவுக்கு ஒருவருக்கு எப்படி கோபம் வரும்? அப்படி அது உண்மையாகவே இருந்தாலும் இரவு 1 மணி வரை தனது மகனை ஒருவர் கதவை தட்டி அழைத்தபோது ஒரு தாய்க்கு தனது மகன் வீட்டை விட்டு போனது தெரியாமல் போனது எப்படி?
யார் கூப்பிட்டாலும் ஏம்சாம லைட் போட்டு போவான். பீஸு போச்சுன்னு எல்லாருக்கும் போவான். அது மாதிரி அன்றைக்கி ராமத்தின்னு வந்து எழுப்பி கூப்பிட்ருக்கான். கூப்பிட்டு நான் பல்லு வலி மாத்திரையோடு படுத்து பல்லு வலிக்கு மாத்திரை போட்டுன்னு தூங்கிட்டேன். 1 மணி வரைக்கும் பார்த்தேன். 1 மணி வரைக்கும் பார்த்துட்டு பிள்ளை படுத்து கிடக்கான்னு சொல்லி நானும் அங்கே தான் ஒரு துணியை விரித்து பல்லு வலிக்கு மாத்திரை போட உறங்கிட்டேன். எழுப்புனது பார்க்குறேன். என்றைக்கும் நல்லா தான் பேசுவான். பகை கிடையாது தம்பி. பகை இருந்தாலும் கூட எழுப்புனாலும் நம்ம சந்தேகப்படுவோம். பகையெல்லாம் இல்லை.
பிரேத பரிசோதனை அறிக்கையில் இருவரும் இறந்து போன நேரத்தை பார்த்தால் உண்மை தெரியும் என்கின்றனர் மாரியம்மாள் தரப்பினர்.
மனைவியை வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போற சில கணவர்கள் தன்னுடைய மனைவி மேல நிறைய சந்தேகப்படுறாங்க. குறிப்பா எந்த பிரச்சனையும் இல்லாதப்போ கூட தன்னுடைய மனைவி மேல சந்தேக பார்வையை வீசி ஏதேதோ பேசுறாங்க. மனைவியை கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிறதுக்காக சந்தேகத்தை வலிஞ்சு திணிக்கிறாங்க. ஆனா நாளடைவுல இது நிறைய சிக்கல்கள் உண்டாக்குது, கொலை வரைக்கும் கூட போகுது. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கண்ணாடி பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்கம் மாளிகை.